சிவப்பு ஸ்ட்ராபெரிகள் உலகம் முழுவதும் வருடத்திற்கு கோடிக்கணக்கில் அறுவடை செய்யப்படுகின்றன. இவை எப்படி வளர்க்கப்படுகின்றன என்று பார்ப்போம். மண்ணை உழுது படுக்கைகள் அமைத்து பிளாஸ்டிக் முல்ச் பரப்புகிறார்கள். இதனால் செடிகள் நன்றாக வளரும் சூழல் உருவாகிறது. தானியங்கி இயந்திரங்கள் நாற்றுகளை சரியான இடைவெளியில் நட்டுவிடுகின்றன. இதனால் நேரமும் உழைப்பும் மிச்சமாகிறது. பூச்சி நோய்களை கட்டுப்படுத்த நவீன ஸ்ப்ரேயிங் முறையும் செய்கிறார்கள். பூக்கள் மலர தேனீக்கள் தூளி தாக்கம் செய்கின்றன. பச்சை பழங்கள் மெதுவாக சிவப்பு ஸ்ட்ராபெரிகளாக மாறுகின்றன. ஸ்பிரிங்கிள் நீர்ப்பாய்ச்சி மூலம் தண்ணீர் விடுகிறார்கள். பழுத்ததும் கையால் கவனமாக அறுவடை செய்கிறார்கள். இதுவே தரமான இனிய ஸ்ட்ராபெரிகள் நமக்கு சேரும் வழி.